தமிழக வெற்றிக் கழகம் TVK வந்து சிறப்பு தீவிர திருத்தம் எஸ்ஐஆர் திட்டத்துக்கு எதிரா ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணத்தை மக்கள் மத்தியில அது பத்தின விளைவுகளையும் ஆபத்துகளையும் தெளிவுபடுத்துறதுக்காகத்தான். உங்க கேள்விகளுக்கான விவரங்கள் இதோ. 1. எஸ்ஐஆர் திட்டத்தோட நோக்கம் என்ன? தேர்தல் ஆணையம் இந்தியா முழுக்க தமிழ்நாடு உட்பட 12 இடத்துல ரெண்டாம் கட்ட வாக்காளர் பட்டியல சிறப்பு தீவிரமா திருத்துறத ஆரம்பிச்சிருக்குதுங்க. இந்த எஸ்ஐஆர், அதாவது சிறப்பு தீவிர திருத்தம் திட்டம் எதுக்காகன்னா, வாக்காளர் பட்டியல்ல இருக்கிற போலி பேர்கள் மற்றும் இறந்து போனவங்களோட பேர்களை நீக்கிறதுக்காகத்தான் நடத்துறதா தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குதுங்க. 2. TVK ஏன் எதிர்க்கிறாங்க? தமிழ்நாட்டுல இருக்கிற பல்வேறு கட்சியினர் இந்த சிறப்பு தீவிர திருத்தம் எஸ்ஐஆர் வேணான்னு சொல்லி எதிர்ப்புகளை காட்டி குரல் எழுப்பியிருந்தாங்க. அதே போல தமிழக வெற்றிக் கழகமும் ஏற்கனவே இந்த எஸ்ஐஆர் வேணான்னு சொல்லி தங்களுடைய எதிர்ப்புகளை அறிவிச்சிருந்தாங்க. 3. போராட்டத்தோட முக்கிய நோக்கம், அதாவது த வை. TVK வர நவம்பர் 16ஆம் தேதி நடத்த போற இந்த ஆர்ப்பாட்டத்தோட முக்கியமான நோக்கம் என்னன்னா, இந்த எஸ்ஐஆர் திட்டம் மூலமா மக்களுக்கு என்னென்ன விளைவுகள் ஏற்படும், அதே மாதிரி இதனால வரக்கூடிய ஆபத்துகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி விளக்கமா மக்களுக்கு தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டம் போட்டிருக்காங்க. நாலாவது, தலைவரோட நடவடிக்கை. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கூட இந்த எஸ்ஐஆர்னால ஏற்படக்கூடிய விளைவுகளை பத்தி சீக்கிரத்துல ஒரு அறிக்கை இல்லைன்னா வீடியோ மூலமா விளக்க உரை ஒன்னு வெளியிடுவார்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த விளக்க உரையில அவர் மக்களை ஆர்ப்பாட்டத்துக்கு அழைக்கவும் நிர்வாகிகளுக்கு அறிவுரைகள் கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குதுங்க. மொத்தத்துல இந்த வாக்காளர் பட்டியல் திருத்த திட்டம் எஸ்ஐஆர் மூலமா மக்களுக்கு ஏதாவது கெட்ட விளைவுகளோ இல்லைன்னா ஆபத்துகளோ வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அதை பத்தி மக்களுக்கு விளக்கமா எடுத்து சொல்லத்தான் TVK இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த போறாங்க.